மக்களே வணக்கம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நான் என்னுடைய colleague ஒரு அஞ்சு பேர் கூட சேர்ந்து சாட்டர்டே நைட்டு எட்டு மணிக்கு கிளம்பி ஒரு இடத்துக்கு போனோம். அது எங்கே எந்த இடம்னு சொல்லிட்டு பார்ப்போமா? இவங்களாம் என்னுடைய colleague. ஒரு இடத்துல ஒன்றா மீட் பண்ணி இன்னொரு colleague அவங்களுடைய காரை டிரைவர் போட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒரு இடத்துல மீட் பண்ணி ஒன்றா காரில் கிளம்பி போனோம். ஒரு சர்ச்சிலேருந்து மீட் பண்ணி அங்கேருந்து கிளம்பி போனோம். எங்கேன்னு பார்ப்போமா? வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் காருக்கு. இது thoothukudi கேவிகே சர்ச்சு. அந்த சர்ச்சில் தான் உட்காந்துருந்தோம். இந்த கார் வந்துட்டு உள்ளே ஏற்கனவே ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு colleague இருக்காங்க. அவங்களுடைய கார் தான். ஏறிட்டோம், காருக்குள்ளேருந்து எடுக்கும். இப்போ எங்கே போகலாம் யோசிக்கிங்களா? எங்கே போகிறோன்னு சொல்லட்டா? சரி, அங்கே போய் சேர்ந்த உடனே சொல்கிறேன். எட்டே காலுக்கு கிளம்புனோம். அங்கே ஒரு ஒம்பது ஐம்பது ஒம்பதே முக்காலுக்கெலாம் அந்த இடத்துல போய் சேர்ந்துட்டோம். இப்போ நல்லா காரில் நல்லா ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா பேசிக்கிட்டே போனோம். பார்த்திங்களா, வந்து சேர்ந்துட்டோம். எந்த இடம்னு தெரியுதா? கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆமாங்க, nalumavatiயில் உள்ள திறப்பின் வாசல் ஆல் நைட் ப்ரேயருக்கு தான் நாங்கள் போனோம். ஆறு பேர் சேர்ந்து அந்த இடம் வந்துட்டு. இதுக்கு முன்னாடி நீங்கள்லாம் போயிருக்கீங்களா அந்த ஆல் நைட் ப்ரேயருக்கு? போயிருந்தீங்கன்னா எப்போ போனீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் இந்த சனிக்கிழமை கிளம்பி போனோம். மந்த்து ஒவ்வொரு மந்தும் ஒன் டே ஒரு சாட்டர்டேக்கு இப்படி ஆல் நைட் ப்ரேயர் வைப்பாங்க. இந்த மந்த் ஆல் நைட் ப்ரேயருக்கு தான் நாங்கள் போனோம். உள்ளே வந்தாச்சு ப்ரேயருக்கு. நல்லா ப்ரேயர் பண்ணி கடவுளை ஆராதிச்சு முடித்த உடனே ஒரு ஒன்று ஒன்னேகால், இப்போ விடிய காலம் ஒன்னேகாலுக்கு டீ பிரேக் விட்டாங்க. அந்த டீ பிரேக் தான் போய்கிட்டு இருக்கோம். எவ்வளோ கூட்டம் வந்திருக்கு பார்த்தீங்களா? ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டீ பிரேக் கொடுத்துருந்தாங்க. ஒரு பிஸ்கட் பேக்கெட்டும் டீயும் கொடுத்தாங்க. அதை வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துருந்தோம். உட்காந்து விதவிதமாக ஃபோட்டோஸ் எடுத்தோம். அதை தான் இப்போ பார்க்குறீங்க.
நிறைய பேர் வந்திருந்தாங்க. எங்களுக்கு இந்த மாதம் போகிற சிலாக்கியத்தை தந்திருந்தார் கடவுள். அதனால் நாங்களும் போயிருந்தோம். நல்ல பெரிய இடம் பார்த்து பார்க்குறீங்களா? ஏற்கனவே thoothukudi பக்கம் இருக்கிறவங்க கண்டிப்பாக அங்கே போயிருப்பீங்க. இருந்தாலும் நான் அங்கே போனதுனால பார்க்காதவங்க அந்த இடத்த பார்க்கணுன்னு சொல்லிட்டு சுற்றி வீடியோ எடுத்து போட்டேன். நல்ல தெய்வீக பிரசன்னம் அங்கே நிரம்பி வளைஞ்சிது. நல்ல ஒரு அமைதியாக இருந்தது. இது ந விடிய விடிய காலம் ஒரு ஒன்றரை மணி இருக்கும். இது பார்த்தீங்களா எவ்வளோ மக்கள் ஆர்வமாக வந்திருக்காங்க. நம்ம colleague உட்காந்துருக்காங்க. எல்லோரும் அங்கே போன இடத்துல தெரிஞ்சவங்க சில பேர் இருந்தாங்க. அவங்களோடு நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். இன்னும் அந்த ல இன்டர்வல் டைமுக்கு முடியறதுக்கு கொஞ்சம் நேரம் இருந்தது. அந்த நேரத்தில் தெரிஞ்சவங்களும் அந்த சமயத்தில் பார்த்து பேசினோம். அங்கே நிறைய பேர் அந்த ஃபோட்டோ எடுத்தாங்க. அதேமாரி நாங்களும் வீடியோ எடுத்தோம். பார்த்தீங்களா, இது வானத்தின் வாசல் அந்த பகுதி. இன்னும் அந்த பக்கத்தில் உள்ள இடத்தெல்லாம் இப்போ நான் காமிக்க போகிறேன் உங்களுக்கு. வாங்க அந்த இடத்தெல்லாம் போய் பார்ப்போம். இது வந்து பைபிள் வேர்ல்டு, பைபிள் உலகம், வேதாகம உலகம். நிறைய பைபிள்ஸ் இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் இது ஒரு ஹால், இது ஒரு ஆடிட்டோரியம், இது ஒரு ஹோ ஹோலி ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு வெள்ளைப்புறா இப்படி வச்சுருந்தாங்க. அது முன்னாடி நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தேன். இன்னும் நிறைய ஹால் அங்கே இருக்குது.
இந்த இடத்துல எப்போவுமே நல்லா பாட்டு பாடி ஆராதிச்சுட்டே இருப்பாங்க. இருபத்தி நா இருபத்தி நாலு மணி நேரம் யாராவது ஒருத்தராவது வந்து ஆராதிப்பாங்க. அந்த ஹால் தான் அது. இது ஒரு சிங்க முகம் வரையப்பட்ட ஒரு வசன போர்டு. இது பைபிள் ரிசர்ச் அது இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் திருப்பியும் வந்து இன்டர்வல் முடிய டைம் இருந்ததுனால கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்தோம். கொஞ்சம் குளிர்ந்ததுனால நான் கொஞ்சம் குல்லாக வச்சுக்கிட்டேன். thoothukudi யில் மிகவும் பிரபலமான ஒரு இடம் தான் இந்த nalumavati. இந்த இடத்துல மந்த்து லாஸ்ட் சாட்டர்டே ப்ரேயர் நடக்கும். Month one time all night prayer நடக்கும். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து காரில் வந்தோம். சந்தோஷமாக ப்ரேயர் அட்டன் பண்ணினோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு காரில் சந்தோஷமாக கிளம்புனோம். காரில் வரும்போது இந்த வெள்ளத்தின் பாதிப்புனால ரோடெலாம் கொஞ்சம் கரடு முரடாக தான் இருந்தது. ஆனாலும் தேவன் எங்களை பத்திரமாக கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பத்திரமாக எங்கள் வீட்டுக்கு வந்து சேர்த்தாங்க. காலையில் நாங்கள் ஒரு நாலு மணி போல் கிளம்பி வீட்டுக்கு அஞ்சு மணிக்கெலாம் வந்து சேர்ந்துட்டோம். நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படிங்கிற வசன போர்டு அங்கே இருக்குது, அதை பார்த்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் சந்தோஷமாக வீடு திரும்பினோம். ரொம்ப ஒரு ட்ரிப்பு மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.